நெய்வேலி என்எல்சி நிறுவனம் சார்பில் ஆண்டுதோறும் புத்தக கண்காட்சி நடைபெறும். இந்த ஆண்டு புத்தக கண்காட்சி வட்டம் பதினொன்றில் உள்ள லிக்னைட் ஹாலில் துவங்கியது. என்எல்சி சேர்மன் பிரசன்னா குமார், கலெக்டர் அருண் தம்புராஜ் ஆகியோர் கண்காட்சியை துவக்கி வைத்தனர். கண்காட்சியில் நூற்றி முப்பத்தி ஐந்து பதிப்பகத்தினர் பல்வேறு தலைப்புகளில் புத்தகங்களை விற்பனைக்கு வைத்திருந்தனர். புத்தக கண்காட்சி வரும் பதினான்காம் தேதி வரை நடக்கிறது. நெய்வேலி பகுதி மக்கள் புத்தக கண்காட்சியை பார்வையிட்டு புத்தகங்களை வாங்கிச் சென்றனர்.